அனைவருக்கும் வணக்கம். அருளாளர் சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் குமரகுருபர சுவாமிகள் குறித்து நான் இங்கே அவருடைய வரலாறு குறித்து ஒரு சில வார்த்தைகளை கூற முற்படுகிறேன். என் பெயர் ராஜரத்தினம். முருகவேல் ஒருவனேமை முதலென உணர்ந்த ஞானி, உருகிய சிந்தையோடு ஓங்குமா தவசுபோதன், பொருவரு தகர வித்தை ஈதன புகழ்ந்த எந்தை குருபரன் பாம்பன் வந்த குணாகரன் பாதம் போற்றி. பெரியோர்களே, நம் தமிழகம் செய்த தவப்பயன் காரணமாக நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ அருளாளர்கள் தோன்றியுள்ளார்கள். தாயுமானவர், அருணகிரிநாதர், சிதம்பர சுவாமிகள், ராமலிங்க அடிகளார் போன்ற வரிசையிலே 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இங்கே நம் தமிழகம் செய்த தவப்பயன் காரணமாக அவதரித்தவர் பாம்பன் குமரகுருபர சுவாமிகள் ஆவார். பாம்பன் சுவாமிகள் வந்து நமக்கு முருகனுடைய முருக தத்துவத்தை சித்தாந்த ரீதியாக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், முருகப்பெருமானுடைய புகழ் ஒன்றையே மக்களிடம் பரப்புவதற்காகவும் முருகப்பெருமானுடைய அருளாலேயே அவதரித்தவர் பாம்பன் சுவாமிகள். சுவாமியுடைய ஜீவசமாதி நமது சென்னையில் உள்ள திருவான்மியூரில் உள்ளது என்பது எல்லாருக்கும் தெரியும். சுவாமிகள் வந்து ராமேஸ்வரத்தில் அவதரித்தவர். பாம்பனில் வாழ்ந்தவர். துறவரம் பூண்டு சென்னை வந்தவர். சுவாமிகள் பூர்ண ஞானம் பெற்றவர். கருவிலேயே திருவுடையானை என்று சொல்வார்களே, அதுபோல பூர்ண ஞானம் பெற்றவர். வேதங்கள், ஆகமங்கள், ஸ்மிருதிகள், திருமுறைகள் மற்ற எல்லாவற்றையும் பரிபூர்ணமாக முற்பிறவிலே ஓதி பூர்ண ஞானம் பெற்றவர். இருப்பினும் ஞானியர்கள் அதாவது பூர்ண நிலை, பரிபூர்ண நிலை அடைய வேண்டும் என்பதற்காக இறைவன் அருளால் அவர்கள் வந்து ஏதோ சிறிது குறைபாட்டை போக்கிக் கொள்வதற்காக இறைவன் அருளால் அவர்கள் பூமிக்கு மீண்டும் பிறக்கிறார்கள், மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள். அந்த வகையிலே சுவாமிகள் வந்து பரிபூர்ண ஞானம் பெற்றவராக இருந்தாலும் ஏதோ சில குறைபாட்டினை போக்கிக் கொள்வதற்காக இந்த முருகப்பெருமானுடைய திருவருளாலேயே பாம்பனில் உதித்தவர் பாம்பன் சுவாமிகள். அதாவது விளக்கில வந்து சித்தம் கட்டிக் கொள்கிறது என்று சொல்கிறோம். அந்த சித்தம் கட்டிக் கொள்வதை போக்குவதற்காக ஒரு சிறு ஒரு துரும்பு எடுத்து ஒரு அதை நம்ம தள்ளி விடுகிறோம், அந்த சித்தத்தை தள்ளி விடுகிறோம். பிறகு விளக்கு வந்து ஒளிமயமாக எரிகிறது. அதுபோல தன்னிடம் இருந்த சிறு குறைபாட்டை போக்கிக் கொள்வதற்காக முருகன் திருவருளால் அவதரித்தவர் பாம்பன் சுவாமிகள். அவர் சாமு சித்தர் என்று சொல்லுவாங்க என்று சொல்கிறார்கள் பெரியவர்கள். தமக்கென்று ஒரு சரித்திரம் எழுதுவதை சுவாமிகள் விரும்பவில்லை. ஏனென்றால் துறவுக்கு அது வந்து கேடு பயக்கும் என்று நம்பியவர் சுவாமிகள். வேதங்களிலும் மற்ற மறைகளிலும் பெரியவர்களும் எப்படி ஒரு துறவி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் சுவாமிகள்.
உலக நடை புகழ்விழைந்தே உலகை கூட்டல் கலக நடைத்து என அவர்கள் களவான் கொள்ளில் என்று சுவாமி சொல்கிறார். உலக மக்களை கூட்டி தன்னுடைய பெருமையை சொல்லிக் கொள்வதற்கு சொல்லிக் கொள்வதோ மற்றபடி தன்னை பற்றி விமர்சனம் செய்து கொள்வதோ துறவரத்திற்கு கேடு பயக்கம் என்பதற்காக சுவாமிகள் சற்று ஒதுங்கியே வாழ்ந்து வந்தார். தனக்கென்று ஒரு சரித்திரம் எழுதப்படுவதிலே சுவாமிகள் விரும்பவில்லை. இருந்தாலும் சென்னை தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றி வந்த சச்சிதானந்தம் பிள்ளை அவர்கள் சுவாமிகளை தரிசன நிமித்தமாக போய் பார்க்கும் போதெல்லாம் தங்களுடைய சரித்திரத்தை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். சுவாமிகள் அதை மறுத்தார்கள். இருந்தாலும் அவர் உங்களுடைய சரித்திரத்தை நீங்களே சொன்னால்தான் அது சிறப்பாக இருக்கும், எங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும். இல்லையெனில் மற்றவர்கள் பலவாறு பேசுவதற்கு இடம் கொடுக்கும் என்று அவர்கள் சச்சிதானந்த பிள்ளை அவர்கள் வற்புறுத்தவே ஒரு சில செய்திகளை மட்டும் சுவாமிகள் அவர்களுடன் சொல்லி, என்னுடைய சரித்திரத்தை நீங்கள் வெளியிட வேண்டுமானால் என்னுடைய ஜீவித காலத்துக்கு பிற்பாடுதான் நீங்கள் அதை புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படியே சச்சிதானந்த பிள்ளை அவர்கள் அவர் சுவாமியுடைய சரித்திரத்தை வெளியிட்டார்கள். சுவாமிகளை பற்றி எது பேசினாலும் அது சச்சிதானந்த பிள்ளை அவர்களுடைய வரலாறு எழுதிய சரித்திரத்தை ஒட்டியதாகவே அமையும். சுவாமிகள் அதாவது 1848 ராமேஸ்வரத்தில் பிறந்தார்கள். யான் பிறந்த ஊராம் ராமேஸ்வரம் என்று சுவாமி சொல்றார். பாம்பன்ல சுவாமி வசித்தார். பாம்பனில் சாத்தப்ப பிள்ளைக்கும் செங்கமலத்துமாளுக்கும் முதல் மகனாக சுவாமிகள் அவதரித்தார். கருவிலேயே திருவுடையவராக விளங்கினார். அவர் மற்ற சிறுவயதிலேயே பக்தி உள்ளவராக காணப்பட்டார். ஒரு கிறிஸ்தவ தேவாலயங்களை பார்க்கும்போதும் சரி, முகமதுடைய இதை பார்க்கும்போதும் சரி, அதையெல்லாம் அவர் நம்மை விட உயர்ந்தது என்று வணங்கிவிட்டு சென்றார்கள். பிறகு அந்த நாகநாத சுவாமி கோயில் பக்கத்துல இருக்குதுங்க பாம்பனில். அந்த பாம்பனுக்கு அங்க அந்த சிவாலயத்துல ஒரு விழா நடக்குது. அந்த விழா நடக்கும்போது எல்லாரும் படகுல போறாங்க. படகுல போகும்போது அதை யாழ்ப்பாண இலங்கையை சேர்ந்த சில ஒரு சோதிடர் இருக்கிறார். அவர் இருக்கிறாருங்க. அந்த அப்ப பாக்குறாரு அவருங்க. அந்த சோதிடர் பாக்குறாருங்க. பிறகு தங்க சாமி வந்து பேசுறாங்க. சுவாமிகள் வந்து அந்த அந்த அதெல்லாம் முடியுதுங்க, அதெல்லாம் முடியுது. பிறகு சுவாமிகள் வந்து ஒரு பெரிய அரச மரம் வந்து ஒன்று விழுந்திருக்கிறது. அது மேல வந்து அவர் ஒத்த சிறுவர்கள் எல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இலங்கையை சேர்ந்த ஒரு சோதிடர் அந்த வழியே வருகிறார். வந்து எல்லா சிறுவர்களையும் பார்த்து விட்டு விசேஷம் ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். சுவாமியுடைய கூப்பிட்டு உன்னுடைய கைரேகையை காட்டு என்று காக்கிறார். நாக்கை காட்டு என்று கூறுகிறார். அப்ப வந்து நீ வந்து வாக்கு பலிதம் உடையவனாகவும் மகா வித்வனாகவும் விளங்கி புகழுருவாய் சொல்றார். அதாவது கமல முனிவர் எழுதிய அந்த கபாலி முக்கோண ரேகை அவருடைய கையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு ஒரு நாள் சுவாமிகள் வந்து போகும்போது தங்கத்திலான அரச இலைகள், தங்கத்தினால அரச இலைகள் காற்றில் மிதந்து செல்வது போல சுவாமிகளுக்கு தெரிந்தது. பார்த்து சுவாமி வியப்பட்டார். பிறகு அவருடைய அன்னையாரிடம் வந்து அதை பற்றி சொல்லினார். இப்படி தெய்வ நிகழ்ச்சியில் அப்போ ஒவ்வொன்றாக சுவாமியுடைய வாழ்க்கையில நடைபெற்றது. சுவாமிகள் வந்து அந்த நாகநாதர் கோயிலுக்கு போகும்போது ஒருவர் இந்த தேவராய சுவாமி இயற்றி எழுதிய கந்தசஷ்டி கவசத்தை படிக்கும்போது படிப்பதை பார்த்து தானும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதாக இருந்தார். பிறகு ஒரு நாள் முருகப்பெருமானையே பாட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. அப்போது சுவாமிகளுக்கு 13-14 வயது இருக்கலாம். சுவாமிகளுக்கு வந்து ஒரு 3-4 தென்னந்தோப்புகள் உரிமையாக இருந்தது அவங்க அப்பாவுக்கு. ஒரு நாள் காலையில தென்னந்தோப்புகள் காலையில சுவாமிகள் போறார். ஒரு 6 மணி விடிய காலையில போகிறார். அவருக்கு முன்னாலே அவருடைய தந்தையார் அந்த தென்னந்தோப்பில் இருப்பதை பார்த்து விட்டு சுவாமிகளுக்கு கொஞ்சம் சற்று பின்வாங்குகிறார். பின்வாங்கிவிட்டு சுவாமிகள் சொல்கிறார், நான் வந்து இந்த முருகர்களை பற்றி ஒரு பாடல் பாடக்கடுவேன். அந்த பாடலில் வந்த அருணாச்சல சுவாமி பாடலை வைத்து முடிப்பேன் என்று ஒரு சங்கல்பம் செய்து கொள்கிறார். சங்கல்பம் செய்து கொண்டு அங்க பக்கத்தில் இருந்த தென்னை ஓலை எடுத்து, தென்னை பாலை போல ஒன்று கிடைக்குது. அந்த தென்னை பாலை எடுத்து தன்னுடைய இடுப்பில் வைத்திருந்த எழுத்தாணை எடுத்து முருகவேலை பற்றி முருகப்பெருமானை பற்றி பாடுவதற்காக ஆரம்பிக்கிறார். சுவாமிகள் வச்சோடனே அவரையும் அறியாமல் கங்கையை சடையில் பறித்து என்ற ஒரு வார்த்தை சுவாமி நாட்கள் வருகிறது. கங்கையை சடையில் பறித்து மதி மழிதம் கரத்தில் தரித்து ருத்ரம் காட்டு உருவை அசலித்து அணிமந்திலாடு கங்காளருக்கு அபிண்ணமாய சங்கரி சடாதாரி சர்வாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தந்திமுகனோடு மற்ற ஐந்து வயது நிர்மயம் தன்னகத்துள்ள தெய்வமே மங்கையரும் என்பனும் துன்பின விரும்பு மடமாக்கத்தை விட்டு அதீதர் வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் முன் மலரடி தியானிக்கவும் அங்கையரின் நெல்லியம் கரியன திருவருளை அடையவும் கருணை நல்காய் அருமறை புகழ்ந்த திருமுருக சிவசரவணத்து ஆதியை அமரர்கோவே.
என்று சுவாமிகள் பாடி முடிக்கிறார். எப்படி சேக்கிழார் பெருமானுக்கு உலகலாம் என்று நடராஜ பெருமான் அடியெடுத்து கொடுத்தாரோ, அதே போல நம்முடைய Pamban சுவாமிகளுக்கு கங்கையை சடையில் பறித்து கங்கை என்ற மங்கள வார்த்தையை முருகப்பெருமானை அடியெடுத்து கொடுத்து பாட வைத்தார். சுவாமிகள் அன்று சொன்னார், ஒவ்வொரு நாளும் மதியம் உணவுக்கு முன்பு நான் ஒரு பாடல் பாடுவேன் என்று அன்றைக்கே சுவாமிகள் சங்கல்பம் செய்து கொண்டார். அப்படி ஒரு 100 பாடல்கள் எழுதினார். 100 பாடல்கள் வந்து எழுதினார். சுவாமியுடைய தகப்பனார் நெல் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த நெல் வியாபாரத்தை சுவாமிகளும் கவனித்துக் கொண்டார். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நாள் சுவாமிகள் வந்து எதையுமே வந்து செவுப்பு மையால் எழுதுவார்களாம். செவுப்பு மை கொண்டு எழுதுகின்ற பழக்கம் இருந்தது. அந்த 100 பாடலையும் ஒரு நோட்டு போத்தில் எழுதி அந்த கல்லா பெட்டி மேல வச்சுக்கின்னு கடையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த ராமேஸ்வரத்தினுடைய சேதுமாதவ பெருமாள் கோயிலுடைய அர்ச்சகரும் வடமொழி தென்மொழிகளில் புலமை பெற்றவருமான அந்த சேதுமாதவ ஐயர் என்பவர் அந்த பக்கம் வருகிறார். வருகிற பார்த்துட்டு, யார் நான், நீ ராம, நீ வந்து இன்னாருடைய மருமகனா என்று கேட்கும்போது சுவாமி ராம் என்கிறார். அவர் என்ன வந்தார் பார்த்துட்டு அந்த புத்தகத்தை, அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து பிரிக்கிறார். பிரிச்சு பார்த்து படிக்கிறாரு. படிச்சு பார்த்துட்டு என்ன ஒரு வேதாந்த சித்தாந்த கருத்துக்களா இருக்குது, பையனுக்கோ 13 வயசு இருக்கும்போது இதில் தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் யார் எழுதுனது கேட்கிறார். கேட்ட உடனே சுவாமிகள் வந்து நான் தான் எழுதுகிறேன்னு சொல்லி, அப்படின்னா வேற ஏதாவது எழுதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே இல்லைங்க சொல்லிட்டேன். சரி பார்த்துட்டு இதுல வந்து வேதாந்த சித்தாந்த கருத்துக்களும் ஒரே வந்து கருத்து கருவூலமாக இருக்கிறது, முருகப்பெருமானை பற்றி கருத்து கருவூலமாக இருக்கிறது. இதை வந்து புத்தகமாக போடலாம், இதை புத்தகமாக போடலாம். இங்க வந்து புதுக்கோட்டை குமாரசாமி பிள்ளை என்று ஒரு வித்வான் இருக்கிறார், அவரிடம் இதை நான் காட்டுகிறேன் என்று சொல்றாரு. அவரிடம் காட்டினாரு, இந்த புத்தகம் போடலாம் என்று அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, இதெல்லாம் வந்து இந்த 100 பாடல்களும் பிரார்த்தனையாகவே இருக்கிறது, 100 பாடல்களும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆக புத்தகம் வெளியிடுவதென்றால் ஒரு தெய்வ வணக்கமும் இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. அதை வந்து அவர் சேது மாதவையர் வந்து சொல்கிறார். தம்பி 100 பாடல் அருமையா இருக்குது, புத்தகம் போடலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு தெய்வ வணக்கம் பாடல் இருக்க வேண்டும். தெய்வ வணக்கம் இல்லாத புத்தகம் போடக்கூடாது, ஒரு தெய்வ வணக்கம் பாடுங்க என்று சொல்லும்போதுதான் அறிவனுக்கு அறிவா.